Agananuru padal. குறிஞ்சி பிரிய மனமில்லா நெஞ்சம் திணை குறிஞ்சி. துறை அல்லகுறிப்பட்ட தலைமகன் தன் நெஞ்சிற்குச் சொல்லியது. பாடியவர் மதுரைக் கணக்காயனார். பாடப்பட்டவர் தலைமகன் தன் நெஞ்சிற்கு. குன்று ஓங்கு வைப்பின் நாடு மீக்கூறும். மரம் கெழு தானை அரசருள்ளும். அறம் கடைப்பிடித்த செங்கோலுடன் அமர். மரம் சாய்த்து எழுந்த வலன் உயர் திணி தோள். பலர் புகழ் திருவின். பசும் பூட் பாண்டியன் அணங்குடை உயர் நிலைப் பொறுப்பின் கவாலன். சினை உள் காந்தள் நாறும் நறு நுதல். துணை இர் ஓதி மாயோள்வயின். நுண் கோல் அவிர்தொடி வன் புறம் சுற்ற. முயங்கல் இயையாது ஆயினும் என்றும். வயவு உறு நெஞ்சத்து உயவுத் துணையாக. ஒன்னார் தேயம் பாழ் பல நூறும். துன் அருந் துப்பின் வென் வேற் பொறையன். அகல் இருங் கானத்துக் கொல்லி போல. கவாஅ லியரோ நது. அவிழ்வயின் அறாஅ லியரோ தூதே போராஅ. விண் பொற கழித்த தின் பிடி உள் வாள். புனிற்று ஆன் தரவின் இளையர் பெருமகன். தொகு போர்ச் சோழன். பொருள் மலி பாக்கத்து. வழங்கல் ஆனா பெருந்துறை முழங்கு இரு முந்நீர்த் திரையினும் பலவே. பாடல் தலைவன் ஒருவன் தலைவியைப் பிரிந்து போர்க்களத்தில் இருக்கிறான். அவனுடைய நண்பன் தலைவியைப் பற்றி அவனுக்கு ஆறுதல் கூறுகிறான். அதன் பொருள்: குன்றுகள் உயர்ந்து நிற்கும் நிலப்பரப்பைக் கொண்ட நாட்டில் வீரத்தில் சிறந்த அரசர்கள் பலர் உள்ளனர். அவர்களுள் அறத்தை நிலைநாட்டும் செங்கோலையும் போரில் எதிரிகளை வென்று உயர்ந்த தோள்களையும் உடைய பலரும் புகழும் செல்வத்தையும் பொன்னால் செய்த அணிகலன்களையும் உடைய பாண்டிய மன்னன் வாழ்கிறான். அத்தகைய பாண்டியனின் ஆட்சிக்குட்பட்ட மலைச்சாரலில் காந்தள் மலர்கள் மணம் வீசும் நெற்றியையும் கருமையான கூந்தலையும் உடைய தலைவியைச் சந்திக்க முடியவில்லை என வருந்துகிறாய். இருப்பினும் பகைவர் நாட்டை பாழாக்கும் வல்லமை கொண்ட பொறையன் என்னும் மன்னனின் கொல்லிமலை போல உனது நட்பு அவளிடம் நிலைத்திருக்கும். தூது அனுப்பிக் கொண்டே இரு. மேலும் சோழ மன்னனின் பெரிய துறைமுகத்தில் கடல் அலைகள் இடைவிடாது வந்து செல்வது போல உன் செல்வமும் பெருகும். கவலை வேண்டாம். தலைவியை சந்திக்க விரைவில் வாய்ப்பு கிடைக்கும். பாண்டியன், பொறையன், சோழன் ஆகிய மூவேந்தர்களின் வலிமை, கொடை மற்றும் போர்த்திறம் பற்றி இந்த பாடல் கூறுகிறது. பாண்டியன் காந்தள் மலர் சூடிய பெண்ணை விரும்பினாலும் பகைவரை அழிக்கும் பொறையனின் நட்பு அவனுக்கு உயவுத்துணையாக உள்ளது. சோழனின் கொடை முழங்கும் கடலின் அலைகளைப் போல பெருகி வருவதாகவும் கூறுகிறது.